அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுமை வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். தமிழ் மறை தந்த வள்ளுவ பெருந்தகையுடைய குறளோவியத்திலே பொருட்பால் என்ற தலைப்பில் அங்கவியல் என்ற தொகுதியில் தொண்ணூறாவது அதிகாரம் பெரியாரை பிழையாமை. பெரியோர்களை நல்ல முறையில் பராமரித்து அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்க வேண்டும். அவர்களிடம் பிழை ஏற்படும்படி நடந்து கொள்ளக்கூடாது. அதனால் என்ன கேடு வரும் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த அதிகாரத்திலே காட்டுகிறார். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. மேற்கொண்ட செயல்களை முடிக்க வல்லவரின் ஆற்றல்களை ஒதுக்கக்கூடாது. அதுவே தீங்கு வராமல் காப்பரின் கா காப்பவரின் காவலர்களுக்கெல்லாம் மிகச் சிறந்ததாகும். அதாவது தான் மேற்கொண்ட செயல்களை செவ்வனே செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் நம்மிடம் இருக்கும்போது அவர்கள் தீங்கு வராமல் காப்பார்கள். ஆகவே அதுவே மிக சிறந்த காவலாகும். பெரியாரை பேணாது ஒழுகிற் பெரியாரால் பேரா இடும்பை தரும். பெரியோர்களை நன்கு மதிக்காமல் நடந்தால் அப்பெரியோரால் அவருக்கு எவ்விடத்தும் நீங்காத துன்பங்களை அது கொடுத்துவிடும். பெரியவர்கள்னு நம்ம ஒரு நல்ல தகுதி உடையவர்கள், அறிவில் சிறந்தவர்கள், வயதில் பெரியவர்கள், அனுபவத்தில் பெரியவர்கள் இருந்தால் அவர்களை மதிக்காமல் நடந்தால் அதே பெரியவர்களால் நமக்கு கெடுதல் வந்துவிடும். கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கள் இழுக்கு. தான் விரும்பிய பொழுதியிலேயே பகை பகையரசரை கொல்ல வல்ல வேந்திரெடுத்து தான் கெடுதலை வேண்டுவான் நீதி நூலை கடந்து பிழைகளை செய்வானாக. தான் விரும்பிய பொழுதிலேயே பகைவரை கொல்ல வல்ல வேந்தரிடத்தே அவ்வளோ அவ்வளோ ஆற்றல் படைத்தவனாக இருக்கிறவன் கூட நீதி நூல்களை கடந்தால் அவன் பிழைகளை செய்வான். கூற்றத்தை கையால் விழித்தற்றல் ஆற்றுவார்க்கு ஆற்றாத இன்னா செயல். மூவகை ஆற்றலும் உள்ளவருக்கு அவை இல்லாதவர் துன்பத்தை செய்தல் தானே வரக்கூடிய கூற்றுவனை முற்பட வருமாறு கைகாட்டி அழைப்பதை போலதாகும். மூவகை ஆற்றல். மூவகை ஆற்றல்னா என்ன அர்த்தம்? சொல்லாற்றல், செயலாற்றல், மன ஆற்றல். சொல்வன்மை, மன வலிமை, செயல் வன்மை, இதுதான் மூணு வகையான வன்மை. சில பேர் சொல்லு சிறப்பாக சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பார். ஒரு விஷயத்தை சொன்னால் சரியாக சொல்லக்கூடிய, சரியாக விளக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் இருப்பார்கள். சில பேர் சொல்ல தெரியாது, ஆனால் செயலில் அருமையாக இருப்பார்கள். சில பேர் சொல்லும் செயலும் இல்லாவிட்டாலும் அவருடைய மனம் வலிமையாக இருக்கும். அப்போ இந்த மூவகை ஆற்றல் உள்ளவர்கள், மூவகை ஆற்றலும் உள்ளவர்க்கு அவை இல்லாதவர் துன்பத்தை செய்தல். இப்போ ஆற்றல் இல்லாத ஒருவன் ஆற்றல் உள்ளவருக்கு செய்தால் அது என்ன ஆகுனா, தானே வரக்கூடிய கூற்றுவனை முற்பட வருமாறு கைகட்டி அழைப்பதை போக ஆகும். அவனுக்கு அவனுக்கு கெட்ட நேரத்தை இவனை அழைத்து கொள்வது போக ஆகும். யாண்டு சென்று யாண்டும் உணராதார் வேந்து பின் வேந்து ஏற்பட்டவர். பகைவர்க்கு வெய்யதான வலிமிகுந்த வேந்தனால் தாக்கப்பட்ட அரசர் தப்பு பிழைத்து எவ்விடத்தை சென்றாலும் எங்கும் உயிர் பிழைத்திருக்கவே மாட்டார்கள். அதாவது ஒரு வலிமை மிகுந்த ஒரு அரசனால் தாக்கப்பட்டு ஓடிப்போன ஒரு வலிமை இல்லாத அரசன் தப்பி பிழைத்து எங்கு சென்றாலும் எங்கும் உழைத்து உயிர் பிழைத்திருக்க, அங்கே போனாலும் பிழைக்க முடியாது. எரியார் கடப்பனும் உயுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். காட்டினுள் சென்றவன் காட்டுத்தீயால் சுடப்பட்டாலும் ஒரு வழியாக உயிர் பிழைத்து விடுவான். பெரியாரை பிழைத்து நடந்தவனுக்கு உய்வே கிடையாது. காட்டுக்கு நடுவு போகிறோம், காட்டில் தீ பிடிச்சிச்சு, அதில் கூட தப்பித்து வந்து விடலாம். ஆனால் பெரியார் பிழை செய்தால், பெரியோர்களுக்கு பிழை செய்தால் அவர்கள் தப்பிப்பதற்கு வழியே கிடையாது. வகை மாண்ட வாழ்க்கையும் வான் பொருளும் என்னா தகை மாண்ட தக்கார் செரின். சாபமிடுதலும் அருள் செய்தலும் ஆகிய தகுதிகளால் சிறந்த தவத்தோர் சினங்கொண்டால் பல வகையாலும் சிறந்த வாழ்க்கையும் பெரும் பொருளும் அழிந்துவிடும். இது ரொம்ப அருமையானது. வகைமாண்ட வாழ்க்கையும் வான் பொருளும் என்னாம் தகைமாண்ட தக்கார் சொரின். அதாவது நல்ல தவத்திலே சிறந்தவர்கள், அவர்களுக்கு இரண்டு வகையான இது உண்டு. ஒன்று அருள் செய்யக்கூடிய சக்தியும் உண்டு, சாபம் கொடுக்கக்கூடிய சக்தியும் உண்டு. அப்படிப்பட்ட அருளாளர்களின் சிறந்த தவசீலர்கள் அருளாளர்களை அவர்களை சினங்கொள்ளுமாறு நாம் பிழை செய்தால் நம்முடைய எவ்வளவு பெரிய சொத்துக்கள் இருந்தாலும் எவ்வளவு பெரிய பெருமைகள் இருந்தாலும் அதெல்லாம் அழிந்துவிடும். குன்றன்னார் குன்ற மதிப்பிற்குடியோடு நின்றன்னார் மாய்வர் செரின். குன்று போல தவநெறியால் உயர்ந்தவர்கள் கெட வேண்டும் நினைத்தார்களேயானால் தம் குடியோடு நிலை பெற்றார் போன்ற பெருஞ்செல்வரும் மாய்வார்கள். குன்று போல உயர்ந்த குணமுடைய தவசீலர்கள் அல்லது அறிஞர்கள் அல்லது நல்ல மக்கள் அவர்களை சினம் கொண்டால் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளவு செல்வம் படைத்தவனாக இருந்தாலும், எவ்வளவு மதிநுட்பம் படைத்தவனாக இருந்தாலும் அவன் அழிந்து விடுவான். ஏந்திய கொள்கையார் சீரின் இடைமுறிந்து வேந்தனும் வேந்து கொடும். உயர்ந்த விரத வாழ்வை கொண்டவர்கள் சீற்றம் அடைந்தால் இந்திரன் போன்ற வாழ்க்கை அடைவனும் அப்போதே அழிந்து போய் விடுவான். ஏன் இந்திரனை சொல்றான்னா, இந்திரன் என்பது கஷ்டப்பட்டு பெறக்கூடிய பதவி, அதை பின்னால் சொல்றேன். இறந்தமைந்த சார்புடையராயினும் உய்யார் சிறைந்தமைந்த சீற்றார் பெறின். மிகவும் பெரிய தவத்தை உடையவர் சினங்கொண்டவரானால் மிகப்பெரிய சார்பு உடையவனானாலும் உய்ய மாட்டார்கள், அப்போதே அழிவார்கள். இப்போ வள்ளுவ பெருந்தகை எவ்வளோ அழகாக அடுக்கி கொண்டு வருகிறான்னு பாருங்க. எது எதெல்லாம் பகை என்று சொல்லி கொண்டு வந்தார். மாற்றானுடைய படை, எதிரியுடைய படை, வேல்படை, பல வகையான படைகளை சொன்னார். அப்புறம் உட்பகையை சொன்னார். இப்போ அடுத்தாத இது கண்ணுக்கு தெரியாத பகை. என்ன பகைன்னு கேட்டால், பெரியாரை பிழைத்தால், பெரியார்களுக்கு தவறு செய்தால், பெரியாரை வருந்த பெரியவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், தவசீலர்கள், மெய்யன்பர்கள், இவர்களுக்கு செய்யக்கூடிய பிழையானது, அவர்களுக்கு செய்யக்கூடிய துன்பமானது, அல்லது அவர்கள் கோபப்படும்படி நடந்து கொண்டால் அதுவே நம்முடைய அழிவுக்கு வழிவகுக்கும். அதுவும் ஒரு பகை மாதிரி தான், அதுவே நம்மை அழித்து விடும். இதுக்கு ராமாயணத்தில், மகாபாரதத்தில், பாகவதத்தில் பல உதாரணங்கள் இருக்குது.
ராமாயணத்தில் பெரிய நல்ல சான்றோனாகிய தன்னுடைய தம்பியாகிய விபீஷணன் சொன்ன கருத்துக்களை ராவணன் ஏற்கவில்லை. அதனால் அழிந்தான். கார்த்தவீரியன் அரசன், அவன் காட்டுக்குள்ளே போகிறான், தாகம் அடிக்கிறது. ஜமதக்னி மகரிஷியுடைய ஆசிரமத்துக்குள்ளே போகிறான். ஜமதக்னி தவத்தில் இருக்கார். அவரை கவனிக்காமல் அவன் அவரை தவத்தை கலைக்கிறான். அவர் எந்திருக்கல. உடனே அந்த கோபத்தில் கார்த்தவீரியன் ஜமதக்னியை கொன்று விடுகிறான். அவனுடைய தா அவருடைய மனைவியாகிய ரேணுகாதேவி வரும்போது அவளையும் கொன்று விடுகிறான். பின்னால் பரசுராமருடைய கோபத்துக்கு ஆளாகி பரசுராமரால் அழிக்கப்படுகிறான். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், சான்றோர்களுடைய கோபத்தை ஏற்றுக்கொண்டால் அதுவே நமக்கு ஒரு அழிவுக்கு ஒரு காரணமாகிவிடும். அதான் பெரியவர்களிடம் பிழை ஏற்படாமல் அவர்கள் சொன்னபடி கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். அது இந்திரனை ஒரு உதாரணமாக சொல்றேன். ஏன்னா இந்திரன் வந்து தான் நல்ல பதவியை அடைந்து விட்டோம் என்பதனால் பல தவறுகள் செய்வான். ரிஷிகளை பல வகையில் ரிஷிகளிடம் அவன் அபச்சாரப்படுவான். தெரியும் நமக்கு ஏற்கனவே. கௌதம முனிவருடைய ஆசிரமத்தை அவருடைய மனைவியாகிய அகல்யாயை ஆசைப்பட்டு அதனால் சாபம் பெற்று அலைந்தான். இது மாதிரி பல ஒரு முறை இந்திரனை சுமந்து கொண்டு எல்லாரும் போகிறாங்க. அதில் அகஸ்தியரும் சுமந்து கொண்டு வருகிறார். அப்பொழுது ஒரு அகஸ்தியர் என்பவர் கொஞ்சம் குள்ளமாக இருப்பார். அவர் பல்லக்கை சுமந்து கொண்டு வரும்போது ஒரு இடத்துல ஒரு குழியில் போகும்போது அவர் தடுமாறி கொஞ்சம் பல்ல ஆடும். அப்பொழுது இவன் அந்த அகத்தியை நோக்கிய சர்ப்ப சர்ப்ப என்று சொல்லுவான். மெதுவாக போகணும். சமஸ்கிருதத்தில் சர்ப்பனா மெதுவாக போகணும்னு அர்த்தம். உடனே நீ சர்ப்பமாக போய்விடு என்று இவர் சாபம் கொடுப்பார். உடனே அந்த கணமே அவன் அந்த பல்லக்கிலிருந்து பாம்பாக உருமாறி கீழே விழுவான். இதே மாதிரி துர்வாசகற்ற சாபம் பெற்ற நிறைய அரசர்கள் இருக்கிறார்கள்.
அது பெரியாரை பிழையாமை என்பது பொருத்தமான இடம் என்னன்னு கேட்டால் மகாபாரதம் தான். துரியோதனை சுற்றி இருந்த அத்தனை பேரும் பெரியவர்கள். பீஷ்மர், கிருபர், துரோணர், விதுரன், இத்தனை பேரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் திறமை உள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள். ஆனால் சகுனியுடைய தூண்டுதலினால் தன்னுடைய பாட்டனார் என்று கூட பார்க்காமல் பீஷ்மரை அவமரியாதை பண்ணுவான். ஆச்சாரியராகிய துரோணரை போர்க்களத்திலேயே அவமதித்து பேசுவான். தன்னுடைய சித்தப்பாவாகிய விதுரனை பல்வேறு ப பலர் நிறைந்த சபையிலே அவமானப்படுத்தி விதுரனை பகைத்து கொண்டான். ஆச்சாரியர் கிருபரையும் ஆச்சாரியார் என்ற ஒரு மரியாதை இல்லாமல் தான் அரசன் என்ற ஒரு கர்வத்தில் அவருக்கு அவருடைய கருத்துக்களை கேட்காமல் உதறித்தள்ளி தன்னுடைய வாழ்வினுடைய அழிவுக்கு வழி தேடிக்கொண்டான். இதெல்லாம் எதுக்காக வள்ளுவ பெருந்தகை சொல்கிறான்னா, பெரியாரிடத்தில் நாம் பிழை ஏற்படக்கூடாது. பெரியார்னா யாரு? வயதில் பெரியவராக கிடையாது. வயதில் பெரியவர்கள்னா பெரியார்கள் கிடையாது. அறிவிலும் ஆற்றலிலும் எண்ணத்திலும் செயலிலும் பெரியவர்கள். அறிவில் பெரியவர்களாக இருக்கணும். உயர்ந்த அறிவு கொண்டவர்களாக, நீதி நூல்களை அறிந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு பெரியவர்கள். ஆற்றலில் பெரியவர்கள், ஒரு செய்ய செய்யத்தக்க காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய திறமை உள்ள ஆற்றல் படைத்தவர்கள் பெரியவர்கள். எண்ணத்தால் பெரியவர்கள், நல்ல உயர்ந்த எண்ணங்கள் கொண்டவர்கள், உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள், எல்லோருக்கும் நல்லது செய்யக்கூடியவர்கள். ஆகையால் எண்ணத்தில் உயர்ந்தவர்கள். அடுத்தது நல்ல செயல்களை செய்யக்கூடியவர்கள், தர்ம காரியங்களை செய்து பிறர் நன்றாக இருக்க வேண்டும் என்று யாகங்கள் செய்து பிறருடைய வாழ்வுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த உயர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் பெரியவர்கள் தான். சின்ன வயசாக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட பெரியவர்களை நாம் பிழை ஏற்படக்கூடாது, அவர்கள் அவர்களுடைய மனம் நோகும்படி நாம் தவறாக நடக்கக்கூடாது என்பதை வள்ளுவ பெருந்தகை. ஏன்னா ஒவ்வொரு இதுவும் ஒரு பகையாயிடுங்கிறார்.
இது இது நம்மை அழித்துவிடும் என்பதை வள்ளுவர் பெருந்தகை இந்த அதிகாரத்தின் மூலமாக நமக்கு காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலோரம் பாவாய் எற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்சேவோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வர் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறோரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.